சுதந்திர தேவதைக்கு தேவையெல்லாம் புரட்சிக்காரர்கள். தற்கொலை படைக்கு தயாராக இருக்கிற புரட்சி வீரர்கள், புரட்சி வீராங்கனைகள். மரணம் நிச்சயம் என தெரிந்தும் துணிவோடு ஏற்றுக்கொண்டு களம் சென்று தங்கள் மேனியிலே பொங்கி பிரவாகம் எடுக்கின்ற இரத்த வெள்ளத்தில் எதிரிகளை மூழ்கடிக்க செய்யும் வீர பிள்ளைகளும் வீர மங்கைகளும் தான் சுதந்திர தேவதை வேண்டுகிறாள். இரத்தத்தை தாருங்கள், நான் விடுதலையை பெற்றுத் தருகிறேன். சுதந்திரத்திற்கு நாம் கொடுக்கின்ற விலை அதுதான். மரணத்தோடு ஒப்பந்தம் செய்து கொள்ள எழுந்து நில்லுங்கள். சாதாரண மையினால் அல்ல, உங்கள் நாடி நரம்புகளிலே பீரிட்டு வருகின்ற குருதியிலே கையெழுத்திடுங்கள், நான் சாட்சியமாகிறேன் என்று பர்மிய போர் முனையில் எழுப்பிய முழக்கம் எல்லா காலங்களுக்கும் அனைத்து விடுதலை களங்களுக்கும் நாளை மலரப்போகிற தமிழ் ஈழத்துக்கு அமைந்த விடுதலை களத்திற்கும் உந்துதல் அளிக்கின்ற வங்கத்தை சிங்கையின் சிங்கத்தின் முழக்கமாகட்டும். I impeach him in the name of the House of Commons. என்ன அற்புதமான வார்த்தைகள்! முழுவதும் சொல்ல எனக்கு நேரம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு சொல்லும் அவன் பேசிக்கொண்டே வருகிறான். எட்மண்ட் பர்க் மாடத்திலே அமர்ந்திருந்தவர்களிடமிருந்து விசும்பல் ஒலி கேட்கிறது, விம்மல் ஒலி கேட்கிறது. பார்வையாளர்கள் மாடத்திலே இருந்து அழுகிறார்கள். இந்தியாவிலே நடைபெற்ற கொடுமைகளை சித்தரிக்கிறான். அதைவிட ஓர் ஆயிரம் கொடுமைகள் அல்லவா ஈழத்தில் நடந்துவிட்டது. அந்த நடைபெற்ற கொடுமைகளை எட்மண்ட் பர்க் சித்தரித்தான். எங்களுக்கு எட்மண்ட் பர்க்குகள் உலகத்தில் எல்லா நாடுகளிலும் தேவை என்பதனால் இதை நான் சுட்டி காட்டுகிறேன். மலரப்போகிற அயர்லாந்திலே வாசகங்கள் எழுதலாம். நான் இன்றைக்கு நினைவூட்டுகிறேன் சகோதரர்களே, எத்தனை புதைகுழிகள் ஈழத்தில், எத்தனை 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 பிள்ளைகள் அந்த மண்ணுக்குள்.
எத்தனை பனித்துளிகள் அந்த மண்ணிலே. இது தை மாதம் அல்லவா? இது தை திங்கள் தன்கயம் போல என்ற குளிர் வாட்டும் மாதம் அல்லவா? மன்னாரிலே, மட்டக்களப்பிலே, வல்வெட்டுத்துறையிலே, கிளிநொச்சியிலே, யாழ்ப்பாணத்திலே, முள்ளிவாய்க்காலிலே, அனந்தபுரத்திலே லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டார்களே. அந்த புதைகுழிகளின் மீது இந்த பனித்துளிகள் விழுகிற போது எங்கள் கண்ணீர் துளிகளும் அதிலே உருண்டு செல்லுகின்றன. ஆகஸ்ட் நாலு சுதுமலையிலே தமிழனுக்கு தரணியிலே ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஈடு இணையற்ற வீரர்களுக்கெல்லாம் வீரர் திலகமான பிரபாகரன் சொன்னார், இந்த சிங்கள இனவாத பூதம் இந்த ஒப்பந்தத்தை விழுங்கிவிடும் என்று சொன்னார். என் அன்புக்குரியவர்களே, சொல்லாற்றலை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறுவது சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க நான் இதன் மூலமாக மாணவர் உலகத்தை அழைக்கிறேன். அரசியலுக்கல்ல, அதை கடந்த ஒரு மன்றம் இந்த மன்றம் என்பதை நான் அறிவேன். ஒரு இனத்தின் விடுதலை குரல், ஒரு இனத்தின் அழுகை குரல், லட்சக்கணக்கானவர்கள் கொன்று குவிக்கப்பட்டதனாலே குமரி எழுகின்ற வேதனை குரல். நூல்களை படியுங்கள், பேச்சாற்றலுக்கு அதை துணைக்கு அழைத்துக் கொள்ளுங்கள். கவிதைகள், இலக்கியங்கள், வரலாற்று சம்பவங்கள் ஒரு லட்சியத்திற்காக, அந்த லட்சியத்திலே வெற்றி பெறுவதற்காக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி படிக்கின்ற நூல்கள் உங்கள் வாழ்க்கையை செப்பனிடட்டும்.